இப்போ இந்த பிளான் பார்க்கலாம். இது வந்து அறுநூற்றி பத்து square feet total plinth area. என்ட்ரன்ஸில் ஆறே முக்காலுக்கு நாலே முக்காலுக்கு வராண்டா, ஓப்பன் சிட் அவுட்டு தான். சிட் அவுட்லேருந்து ஸ்டேர் கேஸ் போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. லிவிங் வந்து பத்தரைக்கு பன்னெண்டே ஹால். ஃப்ரண்டில் ஒரு பெட்ரூமு பத்தே ஹாலுக்கு எட்டே ஹால். பெட்ரூமை வந்து பத்துக்கு பத்துன்னு மாற்றிக்கலாம். டாய்லெட் ஆறரைக்கு நாலரை, அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு. லிவிங்கை ஒட்டி இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு எட்டே ஹால். இது அறுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறதுனால பெட்ரூம் சைஸ்லாம் சின்னதாக இருக்குது. பத்துக்கு பத்து மினிமம் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் ஏழுக்கு நாலு. அப்புறம் லிவிங்லேருந்து ஒரு பேசேஜு, ரைட் சைடில் கிச்சன் ஏழுக்கு ஏழு, சைஸ் எட்டுக்கு எட்டு பத்துக்கு எட்டு அந்த மாதிரி மாத்திரம்னா மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஏரியா கூடும். அறுநூற்றி பத்துங்கிறது அறுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வரலாம். அப்புறம் ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட்டு கிச்சனுக்கு ஆப்போசிட்டில். அப்புறம் பேக்யார்ட் போகிறதுக்கு டோர் இருக்குது. ஃப்ரண்டில் வந்து அவுட்டர் டு அவுட்டர் வால் வந்து ஸ்டேர் கேஸ்லாம் சேர்த்தா முப்பத்தோரு அடி மூணு அங்குலம். ஸ்டேர் கேஸ் சேர்க்காம பெட்ரூம் டு இந்த பெட்ரூம் வரைக்கும் இருபத்தெட்டு அடி மூணு அங்குலம். சைடில் லெஃப்ட் சைடில் இருபத்தாறு அடி ஆறு அங்குலம் இருக்குது. டாய்லெட்லேருந்து இங்கே ஸ்டேர் கேஸ் வராண்டா வரைக்கும். டோட்டலாக கிச்சன்லேருந்து ஃப்ரண்ட் பெட்ரூம் வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பது அடி ஆறு அங்குலம் வரைக்கும் இருக்குது. இதுதான் பிளானு. இந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன் பார்க்கலாம். இந்த மாதிரி மாடலில் அந்த வீடை கட்டுறதுன்னா கட்டலாம். நீங்கள் அந்த பிளானை அப்படி அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்கள் இன்ஜினியர்கிட்டயோ கான்ட்ராக்டர்கிட்டயோ இந்த பிளான் காட்டுங்க, இந்த எலிவேஷன் காட்டுங்க. இந்த மாதிரி அந்த ஜன்னல் பகுதியை மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒயிட் கலர் கொடுத்து ஸ்டக்கோ பிளாஸ்டிங்பாங்க, பொடி ஜல்லி வச்சு பண்ணுறது. அதுக்கு மேலேயும் கீழேயும் கிரே கொடுத்துட்றது. இன்னொரு எலிவேஷன் பாருங்கள். இதில் ஃப்ரண்டில் இந்த பர்கோலா ஒர்க்கெலாம் இருக்கும். ஏணிப்படி ஏறுற இடத்துலையும் சில டீட்டெயில்ஸ்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. பேரப்பட் வால்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு. இன்னொரு வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். இப்போ முன்னாடிலாம் சின்ன மொபைலில் போட்டுட்ருந்தேன், சின்ன டேப்பில் போட்டுட்ருந்தேன். இப்போ புது டேப்பு பதினோரு இன்ச்சு டேப் வந்தோன்னா எனக்கு பார்த்து அதில் உள்ள டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்களும் இதை வந்து வீடியோவை பெரிய டிவி அந்த மாதிரியோ இல்லை உங்கள் பெரிய டேப்பில் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் அதில் உள்ள டீட்டெயில்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும் உங்களுக்கு, எலிவேஷனில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே. சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.